இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். Welcome to my channel. Srinivas brother hi சொல்கிறாங்க. காட் கை விக்னேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பிரதர், ஸ்ரீனிவாஸ் பிரதர் வாங்க. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு, thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். Welcome to my channel. Comment போடுங்க, வாங்க. Welcome. விநாயகரை பிடிச்சிருக்கா ரொம்ப உங்களுக்கு? Okay okay okay. அழகாக இருக்கும் தான் வச்சுருக்கேன். அனைவரும் தரிசனம் பண்ணிக்கொள்ளுங்கள். நம்ம விநாயகருடைய தரிசனம் அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கட்டும். ஸ்ரீனிவாஸ் பிரதர் இருக்கீங்களா? எந்த ஊர் சொல்லுங்க.
என்ன பண்ணீங்க இவ்வளோ நேரம்? கூப்பிட்டுட்டே இருந்தேன் பிரதர் பிரதர் பிரதர்னு. எங்கே போனீங்க? இப்போது தான் சாப்பிட போகிறேன். ஓ, டைம் என்னாச்சு? மணி 5 மணி ஆக போகுது, இப்போ தான் சாப்பிட போகிறேன்றீங்க. மதிய சாப்பாடா இல்லை சாயந்தரம் சாப்பாடா? மதிய சாப்பாடு விவசாயிகளுக்கு என்ன பண்ணுறது? உடனே இப்படி ஒன்று சொல்லிடுவீங்க. விவசாயிக தானே எல்லாமே வச்சுருக்கீங்கல்ல வீட்டில், அப்புறம் என்ன உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு? அப்போதே செஞ்சு வச்ச சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு இவ்வளோ நேரம் உங்களுக்கு. கடைசியில் விவசாயிகள்லாம் வந்து லேட்டாக தான் சாப்பிடுவோம்னு சொல்லிடுறது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லாதீங்க.